சிறப்போடு இங்கு வருகை இருந்து சிறப்பித்து
இங்கே பாரு.
அமைப்பாளர் மணலூர் திரு ஆர் என் பிரபுராமன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது நினைவு பரிசு. சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு காலையில் வந்து சிறப்பித்துக் கொடுத்த பார்க்கபகுல உடையார் சமுதாயத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக சுனையக்காடு
அப்படி இங்கே வா, இங்கே பாரு.
களஞ்சியம் குடும்பத்தார்களுக்கு சால்வை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. முதல் பரிசினை வழங்கி சிறப்பித்திருக்கிற நல்லையா களஞ்சியம் குடும்பத்தார்களுக்கு நன்றி.
மூஞ்சி மூஞ்சி மறையுது. அதான் கொஞ்சம் இறக்கி பிடிங்க. அப்படி அப்படி பிடிங்க. ஆ இங்கே பாரு, இங்கே பாருங்க. இப்போ பாரு. ம் இங்கிட்டு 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 வாங்கம்மா. நீங்கள் இங்கிட்டு வாங்க. ஆ அப்படியே பாருங்க. ஆ ஆ அப்படியே பாருங்க.
பழனி பிரதர்
ஏதாவது ஒன்று என்ன கொடுங்க. முதல்ல முதல்ல தட்டை தட்டை முன்னாடி வைங்கம்மா. தட்டை தட்டை வாங்க. ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும்.
தாம்பலத்தை வாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இன்னும் கொஞ்சம் பக்கம்
அடுத்து நான்காவது பரிசு பதினோராயிரத்தி நான்கினை பெருமையோடு வழங்குகிற கொண்டு போடுங்கப்பா எல்லாருக்கும்.
ஓகே இல்லை.
கேட்க பற்றியா?
அதனை பெருமையோடு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி
யாருங்க? வந்து தொலைய மாட்டேன் கம்பெனி.
சுனையக்காடு எம் ஆர் மதன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அப்படி இங்கே பாருங்க எல்லாரும்.
எடுத்துக்கங்க. அடுத்து இரண்டாவது பரிசு சுனையக்காடு ஆசிரியர் ஓய்வு
ஆ ஓகேண்ணே, சொல்லுங்க.
தனித்தனியா இருக்கு. கம்புக்கு மட்டும் கடைசியா கொடுங்க.
லைட்டாக கீழே இறங்குண்ணே.
இங்கே பாரு.
ம் இன்னும் மூணு பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ரெண்டாவது கொடுக்குறாங்க.
ம்
ரெண்டாவது ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். இது
அடுத்த செட்லையா?
ஆ இங்கே பாரு,
அண்ணா இங்கே பாருங்க.
ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்களோ?
ம் ஒன்றா தான் கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு. நீ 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 கை கையெடு. இங்கே பாருப்பா தம்பி, இங்கே பாரியா. இங்கே பாரு, இங்கே பாரு. அப்ப ஆ ஆ ஐயா இங்கே பாருங்க.
அடுத்து இரண்டாம்
இந்த பாரு, அப்படியே பாரு.
எங்கே வரீங்க?
அடுத்து மூன்றாவது பரிசினை வழங்குகிற ஆர் முத்தைய செல்வம். அடுத்து நான்காவது பரிசினை பெருமையோடு வழங்குகிற Impala hotel Chennai M P
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அண்ணே
அண்ணா இங்கே பாருங்க அண்ணா.
Murugesan Udaiyar K Manikandan T M E.
அண்ணே சேர்ந்து இல்லை. ஆ ஆ
அடுத்து நான்காவது பரிசினை வழங்குகிற M P Murugesan Udaiyar K Manikandan T M E Impala hotel Chennai.
அதை ரெடி பண்ணி இதை போடுவோம்.
அதனை பெருமையோடு பெறுவது திருச்சி மாவட்டம் நத்தமாங்குடி கரைவேல் அழகர் ஐயனார் மேல வாங்க.
ஒரு மாதிரி நிற்கிறான் அண்ணே வேற அப்பப்பா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அண்ணா இங்கே இங்கே பாருங்க அண்ணே.
ஆனந்தனா
அண்ணா இங்கே பாருங்க அண்ணே.
அண்ணே அண்ணே கொடுக்குறேன். இங்கே பாருங்க.
இவருக்கு எதுக்கு? இவருக்கு மாட்டுக்காரங்க போடுவா போட்டுக்கிறீங்களா எல்லாருங்க?
இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கல்ல. இல்லை இல்லை, இப்போ மட்டும் போகிறேன்.
ஆ நில்லு, நீ நில்லு அண்ணே, சேர்ந்து நில்லு. அப்படியே எடுத்துக்கிறேன் அப்புறம் பாருங்க. சரி சரி.
கேடிஎன் மாண்டு போயிட்டா சந்திலாலையா முடிஞ்சுல.
கிறிஸ்துடைய நிறுவனத்தாருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து சாய் போட்டோகிராபி இருக்கீங்களா? அடுத்து ஊர்க்குருவி யூடியூப் சேனல் நண்பர்கள் மேல வாங்க.
ஓகே.
போட்டோ எடுங்கப்பா. அடுத்து சிறந்த புகைப்பட கலைஞர் தம்பி.
இப்போ இது போனது அது
ஆண்டுதோறும் இந்த பந்தய
அண்ணனுக்குமா
விளம்பர வாகன டிரைவர் கே எஸ் ஆர். அடுத்து கோவில்பட்டி உள்ளூர் வாசிகளின் இளைய தலைமுறை வீர விளையாட்டு பேரவை வாங்க.
அண்ணே அண்ணே அது கொடுத்தாச்சு.
தலைவா, அது நான் அதுவும் கொடுத்தாச்சு.
போடுங்க போடுங்க, சீக்கிரம் போடுங்கப்பா.
என்ன பண்ணுறதுல போன டைம் இந்த டைம் இந்த டைம் அவ்வளோதான். சோப்பில் என்ன இந்த தெரிஞ்சிடும்.
திருந்தலை, அதுக்கு வாய்ப்பில்லை.
இல்லை இல்லை
வேறு சேர்க்க
இன்னொரு டீம். ஆ எப்படி
சுகர் வந்து எடுக்காமல் இருந்தாலே நீ இதெல்லாம் நான் இதெல்லாம் தேவையில்லை.
போட்டாங்க சீனி சாப்பாடு நீங்கள் ட்ரை பண்ணீங்களா?
ஆ குறையுதுங்க.
கொடுக்குதானே? ஆ அப்போ பண்ணிடுவோம்.
சரிங்க, நான் வந்து சரிங்க, நான் ஃபுல்லாலாம் குறைக்கல.
ஓகேண்ணே.
அப்பப்போ
பொறுத்து மரியாதை செய்யப்படுகிறது.
அதான்
மன்றம் கிராமத்தார்கள் சார்பாக சுனையக்காடு பார்க்கவர்கள் உடையார் சமுதாய இளைஞர்கள் சார்பாக தங்களது ஊருக்கு பத்திரிகையை வைத்து அழைப்பு இருக்கிறார்கள். திரு தாமரைச்செல்வன் உடையார் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கியவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து மரியாதை செய்யப்படுகிறது.
என்னைய வீடியோ எடுத்தீங்களாங்க? போடுவீங்களா?
ஆ போட்டுருவோம்
போடுவீங்களா? டெலிட் டெலிட் பண்ணி போட்டுருங்களா?
போட்டுருவோம் போட்டுருவோம்.
அலவன்ஸ் கொடுத்தாச்சா? கொடுக்கல.
கொஞ்சம் வழி விடுங்க.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கலைஞர் வால்கோட்டை நாடு பாகனை நாடு கார்த்திக் ராஜா அவர்கள் அழைப்பு இருக்கிறார்கள்.
தள்ளி தள்ளி ஏதாச்சும்
எடுத்தீங்களா?
எடுத்து வச்சுங்க, தேவைப்படும் கொஞ்ச நாள்.
ஏன் எங்கே போய் என்ன சமாளிக்க
அங்கே எடுத்துங்க. அங்கே இருக்கா?
அடுத்து சிறப்பு பரிசு ஸ்டேஜ் அன்பளிப்பு அளித்திருக்கிற தெய்வ திரு நல்லையா உடையார்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து சுனையக்காடு கேம் துபாய் பூசாரி மூக்கையா அவர்கள். அடுத்து சுனையக்காடு கே சின்னத்துறை உடையார் அவர்கள்.
காமி பேச கொடுத்தாலும் என்ன அடுத்த பந்தயம் அவங்க மண்டையை உடைக்கணும்.
அடுத்து பிடிபி பாரதி வர்த்தக சங்க துணைத் தலைவர் அறந்தாங்கி மீனாட்சி டிரேடர்ஸ் அறந்தாங்கி சுனையக்காடு அவருக்கு ஒரு துண்டை போடுங்க.
என்ன முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
அடுத்து சுனையக்காடு சுதந்திர விடுதியன். அடுத்து வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து ராகுல் குமார் சஞ்சய் பி. அடுத்து கே சிவாஜி கே அடுத்து ஆர் நீதி என்கிற நல்ல தம்பி அவர்கள் வாங்க.
இங்கே இங்கே
இவர் சின்ன தம்பி. அடுத்து சி செல்வராஜ் தனுஸ்ரீ. அடுத்து ஏ நல்லையா டிஎன்எஸ்டிசி வாங்க.
அண்ணா இங்கே வரேங்க.
பி செல்வம் ஜவுளி வியாபாரம்.
ஆறு தான் இருக்கு.
சரி, பி ரமேஷ் பி ஏ ஆர் மாலப்பிளாக் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ரொம்ப நேரமா நிக்கிறாப்புல.
Dubai T Raghunathan
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, தேவைப்படும், எடுத்து வைங்க.
T Raghunathan game Dubai. அடுத்து A Vignesh A V water supply Vignesh துண்டை போடுங்க. ஆண்டுதோறும் டிராக்டர் உதவி செய்தது.
ம் போங்க ரெண்டு. என்னென்ன குத்து நடக்குது.
அடுத்து கரையப்பட்டி திரு மணியார் ராமன் அவர்களுக்கு பொன்னாடை.
சீல்டா கொடுங்க, சீல்டா கொடுங்க.
ஓகே.